ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Restaurant style rava khichadi எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, முந்திரி, பெருங்காயம், முக்கால் கப் ரவா எடுத்திருக்கேன் இன்றைக்கி நான். அதுக்கு வதக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ்டு வெங்காயம், அதுக்கேற்ற ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி, வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு தேவையானது. இன்றைக்கி நான் கேரட், பீன்ஸ் எடுத்திருக்கேன், கொத்தமல்லி, கருவேப்பிலை. இதுதான் இதோட ரெசிபியோட இன்க்ரீடியன்ட்ஸ். எப்படி செய்யறதுனா, ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். தாளிக்கிறதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சு விட்ருங்க. முந்திரி பருப்பு லைட்டாக கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. சாப் பண்ண கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி இஞ்சி வந்து நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆகணும். அப்புறம் பச்சை மிளகா ஆட் பண்ணிவிட்டு டாஸ் பண்ணி விடுங்க நல்லா. அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒன்றாவே ஆட் பண்ணியிருக்கேன், ஏன்னா எனக்கு தக்காளி ரொம்ப குழையக்கூடாது, அதனால். இப்போ இந்த தக்காளி வெங்காயம் வேகிறதுக்கான உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளியும் வெங்காயமும் வெந்துருச்சு. ஆனால் தக்காளி குழையில பாருங்கள். ஸோ அதனால் வெங்காயத்தோடையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ், கேரட், பீன்ஸ் எல்லாமே போட்டு இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு கால் பாகம் இதிலே வதங்கிடணும். உங்களுக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா மூடி போட்டு சிம்மில் வச்சு கூட வதக்கி விடுங்க. ஸோ இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கிச்சடினாவே மஞ்சள் கலரில் இருக்கணுங்க, அதனால் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல், உங்களுக்கு ஒயிட் கலரில் வேணும்னா நீங்கள் மஞ்சள் ஆட் பண்ண வேண்டாம். ஸோ நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ கேரட் பீன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு கால் பாகத்துக்கு மேலே வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு கப்புக்கு மூணு கப் தண்ணி, இதான் இதோட அளவு. ஸோ ஊற்றி நல்லா மூடி போட்டு கொதிக்க விடுங்க. இந்த கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் சால்ட் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணி ஒரு ஒரு நிமிஷம் விட்டுருங்க. இப்போது ரவையை வந்து நல்லா தூக்குனாப்பில் போடுங்க. ஸோ நான் வந்து ரவை வந்து ரோஸ்டட் ரவை எடுத்திருக்கேன், இல்லைன்னா நீங்கள் அதை கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரவை போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சே வேக வைங்க. இந்த அளவுக்கு கெட்டியானதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா கம்ம கம்மன்னு உங்களுக்கு ரவா கிச்சடி ரெடிங்க.
நெய் போட்டு கலக்கக்கூடாது, மேலால் விட்டு அது மேலே கொத்தமல்லி போட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் தம்மு விட்டுருங்க. அப்படியே எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்ணுங்கிறதே இல்லை, உங்கள் வீட்லேயே சூப்பரான ஒரு ரவா கிச்சடி. இது கூட தேங்காய் சட்னி, சாம்பார், உங்களுக்கு எது வேணுமோ அதை வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். Thank you.